ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் நமக்கு கமல் சாரை பற்றி கிடைத்திருக்கிறது. ஸோ ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் லைக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பல கமல் சார் ரசிகர்களுக்கு ரீச் ஆகும். ஸோ that எல்லா கமல் சார் ரசிகர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாக இணைந்து இந்த சேனலில் வந்து செயல்படலாம் அப்படின்றத சொல்லிட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. வீடியோக்குள்ளே போகலாம். சரி, தக் லைஃப் தக் லைஃப் உடைய ஃபெயிலியரை அக்செப்ட் பண்ணிக்கிற அந்த ஒரு மனசு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மணிரத்னம் அவர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுதான் சங்கர் சார் கிட்ட அந்த ஒரு விஷயம் இல்லையோ அப்படின்ற மாதிரி ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கு. என்னன்னா இந்தியன் டூ வந்து இம்பேக்ட்ஃபுல்லாக வந்து இல்லை. ஐஎம்டிபியில் கமல் சாருடைய படங்களிலேயே ரொம்ப பயங்கரமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து அது வந்து வாங்கியிருந்தது. பட் தக் லைஃப் வந்து அப்படி கிடையாது, நல்லா தான் எடுத்திருந்தாங்க. இந்தியன் டூவா தக் லைஃப்ங்கன்னு எனக்கு தெரிஞ்சு தக் லைஃப் தான். ஆனால் தக் லைஃப்லேயும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து பயங்கரமாக அஜெண்டா மாதிரி பரப்பி விட்டு ஏதோ பண்ணி விட்டானுங்க. அது ஒரு சில பேருக்கு பிடிச்சிருந்துச்சி, ஒரு சில பேர் சூப்பராக இருந்துச்சு, ஒரு சில பேருக்கு ஒரு தடவை பார்க்கலாம். ஒரு நிறையா பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ்லாம் வந்து ஆகி பிஆர் பண்ணி இந்த படம் அவ்வளோதான் சொல்லி முடிச்சிட்டாங்கல்ல. அதை ரொம்ப ஸ்போர்ட்டிவாக அக்செப்ட் பண்ணிக்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி மணிரத்னம் அவர்கள் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நாயகன் மாதிரி தான் சம்திங் ஆரம்பிக்கிறதுக்கு பிளான் பண்ணோம். ஆனால் எதுக்கு நாயகன் பண்ணோம், அதான் பண்ணிட்டோம்ல, திருப்பி அதே எதுக்கு பண்ணோம், நம்ம டிஃப்ரெண்ட்டாக அதை பண்ணலாம்னு சொல்லி நான் யோசிச்சு பண்ணது தான். பட் ஆடியன்ஸுக்கு இது வந்து பிடிக்கல அப்படிங்கிறப்ப ஓகே சாரி அப்படின்ற மாதிரி, ஏன்னா அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நாங்கள் பூர்த்தி பண்ணல அப்படிங்கிறதுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஓங்கி ஒரு அடி அடிச்சிட்டாரு. ஸோ அதை பார்க்கும் பொழுது சங்கர் சார் அந்த கிரிட்டிசிசத்தை அக்செப்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அடுத்த படம் நல்லா பண்ணிடுவார். மணிரத்னம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த படம் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது யோசிக்கும் பொழுது, ஏன்னா எல்லா கிரியேட்டருக்கும் ஒரு வட்டம் வந்து சறுக்கத்தான் முடியும், அது சறுக்கத்தான் வரும். அப்படி இருக்கும் பொழுது அந்த கிரிட்டிசிசத்தை அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை சங்கர் அவர்கள் செய்தார், இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது தான். பட் மணிரத்னம் அவர்கள் ஹேட்ஸ் ஆஃப் சார் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடியே இந்த பெய்டு மாஃபியா எப்படி வதந்தி பரப்பி ஒரு படத்தை காலி பண்ணுவானுங்க, அந்த பத வதந்தி பரப்புனதை மீறி ஒரு படம் எப்படி ஜெயிக்கும் அப்படிங்கிறத கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. எப்போன்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சு வருஷம் முன்னாடி. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? நானே ஷாக் ஆகிட்டேங்க. தீர்க்க தரிசிங்க கமல் சார் அப்படின்றது நம்ம எவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கோம். பட் இந்த விஷயமும் அவர் அழகாக பேசுகிறார் அப்படிதான். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஐம்பது வருஷமாக இதை கடந்து வந்துட்டு இருக்காரு கமல் சார். நல்லா திடீர்னு ஓடும், திடீர்னு வந்து ஃப்ளாப் ஆகும், திடீர்னு அடுத்து வந்து ஒரு ஹாட் டைம், அடுத்து நல்ல டைம், அடுத்து ஹாட் டைம் அப்படின்னு ஐம்பது வருஷம் பார்த்துட்டு இருக்காருங்க. இதை தக் லைஃப்ல ஏதோ ஒரு போயிடுச்சு, இந்தியன் டூவில் போயிடுச்சு அப்படின்றதுனால அவருடைய கிரெடிபிலிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே எவனாலையும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது.
காயப்பட்ட சிங்கத்துக்கு தான் வலி வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அதனால் அது வந்து வேற லெவலில் கர்ஜிக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என்னடா அது அடங்கிட்டாரா, சினிமா விட்டு பிரேக் ஆகிட்டாரு, அந்த வடை பேச்சுலாம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் ஏன் அமைதி காக்கிறார், இந்த படம் ஃபெயிலியர் ஆனதுனால அவரால் மூஞ்ச காட்ட முடியல, அதை காட்ட முடியல, இதை காட்ட முடியலன்னு இப்பயே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் மேட்ரே கிடையாது. எம்பி ஆக போகிறார் ஆகஸ்ட்டில், சரிங்களா? பார்லிமெண்ட் முத போகிறாரு. போயிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அரசியல் வருது, மெயினாக யார் அப்படிங்கிறதுக்கு. ஸோ எல்லாமே வேக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. படம் வந்து புக்காக இருக்காருங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அருண்குமார் அவர்கள் கதை சொல்லி ஓகே பண்ணியிருக்காருன்னு சொல்லி சித்ரா லக்ஷ்மணன் சார் சொல்கிறாரு. ஆனால் எனக்கு வந்த தகவலின்படி ஆர்கேஎஃப்ஐல மூணு டேரக்டர் படம் பண்ணுறதுக்கு வந்து கையெழுத்தாயிருக்காங்க. நெல்சன் ஒன்று, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்யூ அருண்குமார் அவர்கள், மூன்றாவது அமரன் படம் இயக்கிய டேரக்டர். ஸோ அவரும் வந்து அடுத்த படம் ஆர்கேஎஃப்ஐ சைன் பண்ணியிருக்காரு. மொத்தம் மூணு டேரக்டர். இதில் யார் கமல் சார் இயக்குவார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்ச அருண்குமாரோடைய ப்ராஜெக்ட் வந்து அறுபது நாள் தானா. இன்னும் நீங்கள் ஒரு மேட்டர் சொன்னான்னு கேட்டால் பயங்கரமாக சந்தோஷப்படுவீங்க. அதாவது அருண்குமார் அவர்கள் ஒரு பேக்ட்ராப் எங்கன்னு பார்த்தீங்கன்னா லோக்கல் சப்ஜெக்ட், அதாவது இறங்கி அடிக்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ விருமாண்டி அந்த லெவலில் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். அந்த கதைக்களம் மதுரை மையமாக தான் வைத்து நடக்க போகிறது அப்படிங்கிறது தான் தகவல். ஸோ அந்த அளவுக்கு சூடான தகவல்லாம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஸ்டேட்டஸில் வந்து கமல் சார் எப்படி எப்படிலாம் வந்து பிஷ் பண்ண போகிறார் அவருடைய மூவி அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ வேற லெவல் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கமல் சாரோடைய ஒரு எண்ணம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது. ஏன்னா எல்லாமே க்ளோரிஃபையாக இருக்குது. இப்போது கமல் சார் மணிரத்னம் ப்ராஜெக்ட் தோக்குங்கிறது யாரும் எதிர்பார்க்கல. கமல் சார் சங்கர் ப்ராஜெக்ட் வந்து இப்படி ஒரு கிரிட்டிக்கலாக வந்து பேசப்படுங்கிறது யாரும் எதிர்பார்க்கல. அப்படி இருக்கிறப்ப எந்த பொத்துக்குள்ளே எந்த பாம்பு இருக்கும் அப்படிங்கிறது வந்து தெரியாது. கமல் சாரோடைய கால்குலேஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு வந்து அவர் எடுக்க போகிற ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸில் எப்படி ஷேப் பண்ண போகிறார் அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு வந்து தெரிஞ்சிடும். ஓகே, அடுத்து டிஎஸ்பி. டிஎஸ்பினா தேவி ஸ்ரீ பிரசாத் அவர்கள். கமல் சார் வந்து ஒரு பயங்கர ஜீனியஸ். அவர் வந்து எல்லாமே தெரியும் அவருக்கு. இன்னொன்று நீங்கள் நல்லா யோசிச்சிங்கன்னா அவர் வந்து வேலை பார்க்கவே விட்டுருவாருங்க. நான் கூட பயந்துகிட்டே இருப்பேன் அவர் டியூன் போடும்போது, சார் இது ஓகேவா, அப்படி உங்களுக்கு ஹாப்பியா அப்படின்ற மாதிரி. பட் அதெல்லாம் அவர் வந்து யோசிக்கவே மாட்டார். இது என்ன உங்களுக்கு தோணுதா, அடிங்க பார்த்துக்கலாம், எனக்கு ஓகே, இல்லை இதை கொஞ்சம் லைட்டாக மாற்றுங்க, மற்றபடி உள்ளே வந்து நீ இதுதான் வேணும் அதுதான் வேணுங்கிற மாதிரி எந்த ஒரு தலையீடும் இருக்காது அப்படின்ற மாதிரி தேவிஸ்ரீ பிரசாத் மன்மதன் அம்புல வந்து கமல் சார் கூட ஒர்க் பண்ணார். தசாவதாரத்தை கூட பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து அவர் தான் வந்து போட்டார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். So that is the topic. Okay, அடுத்து சித்ரா லட்சுமணன் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெகட்டிவிட்டி அப்படின்றது கமல் சாருக்கு சிங்காரவேலன் டைம்லேருந்தே பரப்புறாங்களாம். அதாவது சிங்காரவேலன் டைம்லேருந்து கமல் சாரை வந்து டவுன் பண்ணணுன்ற மாதிரி ஒரு கும்பல் அப்போ இருந்தே வதந்தி பரப்பி அப்போல்லாம் பேப்பரில் எழுதுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்களாம். இப்போ கமல் சார் அதை கண்டுகொள்ள மாட்டார். ஏன்னா அவரை எழுதி இன்னொருத்தன் தான் ரீச் ஆவாரே தவிர அவர் எப்பயுமே கோபுரத்தில் தான் இருக்கார் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது அவர் பேசுனது அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ கமல் சார் மற்றும் எஸ் யூ அருண்குமாரோடைய ப்ராஜெக்ட் அடுத்து வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கூட வருது. நான் இப்பயும் சொல்கிறேன், அப்படியே ஃப்ரீயாக விக்ரம் எப்படி விட்டோம், ஓகே நல்லா ஒரு கம்பேக் கொடுப்பார் கமல் சார் அப்படின்ற மாதிரியே விட்டுறணும். வேறு எதுவும் நம்ம வந்து பேச வேண்டாம் அப்படிங்கிறத தான் ரசிகர்கள்கிட்டையும் நான் வந்து கேட்டுக்கிறேன். ஏன்னா அவங்க தான் வந்து பிரம்மாண்டம் ஆயிரம் கோடி ஐநூற்றம்பது கோடி எழுநூற்றம்பது கோடின்ற மாதிரிலாம் வந்து பில்டப் வந்து கொடுக்குறீங்க. அதெல்லாம் வந்து வேண்டவே வேண்டாம். கமல் சாரோடைய படமாக எனக்கு வேணும், நான் அதை மிஸ் பண்ணுறேன், எனக்கு அப்படி தான் வேணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்தநாள் போன பிறகு கமல் சார் வந்து போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக தலைவர்லாம் போட்டு போஸ்ட் போட்டிருந்தார். பட் இந்த வருஷம் வந்து போடலை. என்னப்பா ஆண்டவர் என்ன இப்படி விஜய் இது கைவிட்டீங்களே ஏமாற்றிட்டீங்களே அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. டேய், அந்த டைமில் அரசியல் புரிதல் வேறு, இப்போ வந்து எப்படி இருக்குன்னு தெரியாது அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப், அது ஒன்று. ப்ளஸ் அவங்க அதில் தான் வந்து விஷ் பண்ணணுங்கிறது கிடையாது. ஏன்னா கமல் சாருக்கு வேலையாக இருந்திருக்கலாம், இல்லை என்ன வேணாலும் இருந்திருக்கலாம். நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு அவங்க ஏன் போடலை அதை போட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசுறதுக்கு நமக்கு வந்து எந்த அளவுக்கும் சொல்லலாம். பட் அதுதான் காரணமாக இருக்கும், ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க சண்டை போட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பேசுவதற்கு ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிறதை நீங்கள் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து கல்கி two eight nine eight A D பற்றி அப்டேட் கேட்டிருந்தீங்க, அதை பற்றி அப்டேட் வந்திருக்கு. பட்ஜெட் இஷ்யூனால படம் கொஞ்சம் தள்ளி போகுது, ஓகேங்களா? ஸோ ஷூட்டிங் வந்து கொஞ்சம் தள்ளி போகுது. பட் மிச்ச ஒர்க்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா இருபது பர்சன்ட் எடுத்துட்டாங்க ஏற்கனவே, அதற்கான எடிட்டிங் இதெல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு மொதல் எப்படி, ஏன்னா கமல் சார் அமிதாப் அண்ட் பிரபாஸ் ஈக்குவலாக போர்ஷன் ரெண்டாம் பாகத்துக்கு. ஸோ இதை எப்படி பிளான் பண்ணுறது, எப்படி எடுக்கிறதுங்கிற மாதிரிலாம் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து கமல் சாரோடைய கெரியரில் ஒரு நல்ல ஒரு பீக்கான ஒரு படமாக கல்கி பார்ட் டூ வந்து இருக்கும் அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, ஓகேங்களா? அடுத்து தக் லைஃப்பில் ஒரு கார் சேஸ் சீன் வரும்ல, அது வந்து நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க. இந்த வயதில் கமல் சார் அந்த ஒரு கார் ஸ்டண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது அதுவும் டூப் இல்லாமல் நிறைய இடத்துல வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து கிரெடிட்ஸ் தான், அதெல்லாம் யாருமே வந்து கொடுக்கல அப்படின்ற மாதிரி நம்ம இல்லை, அமெரிக்காவில் ரியாக்ஷன் பண்ணுற வீடியோ ஒருத்தவங்க பண்ணுவாங்கல்ல, அவங்க வந்து பேசியிருக்காங்க இந்த மாதிரி பாருங்கடா அந்த மனுஷனோட எஃபர்ட் அப்படின்ற மாதிரி இந்த ஏஜில். அதுக்கு எங்களுக்கு புரியுது, நம்ம இங்கே இருக்கிறவங்களுக்கு புரியலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.